Hello friends, welcome to my channel. Friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் நல்லபடியாக இருங்க. இது வந்து தை அமாவாசைக்கு வந்து நான் சமைச்ச சமையல். அன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமையும் கூட. அதனால் நான் நார்மலாக வெள்ளிக்கிழமை விரதத்துக்கு சமைக்கிற மாதிரியே அடிஷ்னலாக அமாவாசைக்கு என்ன தவிர்க்கணும், என்ன சேர்க்கணுங்கிற மாதிரியான காய்கறிகளை எல்லாம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டேன். அதை தான் நான் வந்து இந்த மாதிரி பேப்பரில் எழுதியிருக்கேன். பெரியவங்களும் சொன்னாங்க. நிறைய யூடியூப் சேனல்ஸ்லேயும் ரெஃபர் பண்ணிவிட்டு நானாக இந்த லிஸ்ட்டை ரெடி பண்ணியிருக்கேன். இது கரெக்டாக இதில் இன்னும் ஏதாவது கரெக்ஷன் பண்ணிக்கணுமா நீங்கள் சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு வந்து பூசணிக்காய், அவரைக்காய், மாங்காய், சேனக்கிழங்கு, வாழைத்தண்டு, வாழைப்பூ, கருணக்கிழங்கு, புடலங்காய், இந்த காய்கறிகளையெல்லாம் சேர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதாவது வாழை மரத்துலேருந்து என்னென்னலாம் கிடைக்குதோ அது எல்லாமே அமாவாசைக்கு சமைக்க உகந்தது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அடுத்ததாக சமைக்கக்கூடாதுங்கிற விஷயம் வந்துட்டு வெங்காயம், பூண்டு, கேரட், பீன்ஸ், நூக்கல், முள்ளங்கி, அகத்திக்கீரை செய்யணுமா செய்யக்கூடாதான்னு தெரில. ஆனால் மாட்டுக்கு அகத்திக்கீரை கொடுப்பாங்க இல்லையா, அதனால் அன்றைக்கி சமைக்கலாமா என்னன்னு எனக்கு கொஞ்சம் பெரியவங்க இருந்தீங்கன்னா சொல்லுங்கள். அடுத்து உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், வெண்டைக்காய், காலிஃப்ளவர், பெருங்காயம், தக்காளி இதுகெல்லாம் கூட சமையலுக்கு சேர்த்துக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதெல்லாம் சமைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்க காய்கறிகள்லாம் வெறும் அமாவாசைக்கு மட்டும்தான். மற்றபடி நான் வந்து வெள்ளிக்கிழமை சமைக்கிறப்ப கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார் தான் மேக்ஸிமம் வைப்பேன். கேரட் பீன்ஸ் பொரியல் கண்டிப்பாக இருக்கும், உருளைக்கிழங்கு வறுவல் கண்டிப்பாக இருக்கும். இதெல்லாம் அமாவாசைக்கு சுத்தமாகவே சேர்க்கக்கூடாத பொருளாம். அதனால் புதுசாக என்ன மாதிரி யாராவது கற்றுக்கிறவங்க தெரிஞ்சுக்கிறவங்க இருந்தீங்கன்னா இதெல்லாம் நீங்கள் சேர்க்காதீங்க. அதே மாதிரி அமாவாசை அன்னைக்கு காலையில் வந்துட்டு கோலம் போடக்கூடாது. அந்த காவி பொடியிலேயே வந்துட்டு லேசாக ஒரு ஸ்டார் மாதிரி சின்னதாக போடுவாங்க, கவனிச்சிருக்கீங்களா? வெள்ளை கலர் கோலம் போடக்கூடாது. அது மாதிரி மாக்கோலமும் போடக்கூடாது. சுப நிகழ்ச்சியெல்லாம் நம்ம ஏதாவது வைப்போம் இல்லைங்களா, அப்போ சொல்லுவாங்க நிறைய பேர் நிறைஞ்ச அமாவாசை அப்படின்னு. நிறைஞ்ச அமாவாசையில் செய்யக்கூடாது சுபகாரியங்கள்லாம். பௌர்ணமி எப்போ நம்ம செஞ்சுக்கலாம். அப்புறம் அதே மாதிரி அமாவாசை கழித்து வர்ற வளர்பிறைகளில் நல்ல நாட்களில் வந்துட்டு நம்ம என்ன செய்யணுமோ, சுப நிகழ்ச்சிகள் செய்யணுமோ அதெல்லாம் அந்த மாதத்தை பொறுத்து நம்ம கணக்கிட்டுக்கலாம். அடுத்து வந்துட்டு என்ன பண்ணணும்னா குலதெய்வ வழிபாடு செய்யலாம். குலதெய்வ வழிபாடு பண்ணுறதுக்கு ரொம்ப உகந்த நாள் அமாவாசை. குலதெய்வம் கோயில்கள்லேயே சிறப்பு வழிபாடெல்லாம் செய்வாங்க. நம்ம அதில் போய் கலந்துக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அமாவாசையில் வந்து முன்னோர்களுக்கான இந்த வழிபாட்டு முறையை மேற்கொண்டோன்னா நமக்கு மட்டும் நல்லது கிடையாது, நம்மளோட குழந்தைங்களுக்கும் அந்த பூஜையால் கிடைக்கக்கூடிய நற்பலன்களால் நிறைய நல்ல விஷயங்கள் கிடைக்கும். அதனால் இப்போ எங்கள் மாமனார் வந்து இறந்துட்டாங்க இல்லையா, வருஷம் திரும்புறதுக்குள்ளே வந்துட்டு அமாவாசை விரதம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ வருஷம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அடுத்த அமாவாசையிலேருந்து முறைப்படி விரதம். அவரோட திருவுருவ படத்தை வச்சுட்டு அவருக்கு கீழே வந்து விளக்கு வச்சு நம்ம இந்த சமைக்கக்கூடிய பொருட்களை எல்லாம் வச்சு நல்லா அழகாக ஒரு படையல் போட்டு இதை அவங்களுக்கு வந்து அர்ப்பணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நான் அதை கண்டிப்பாக நான் செய்வேன். அப்புறம் காக்கைக்கு வந்து சாப்பாடு வச்சுட்டு தான் நம்ம வந்து சாப்பிட்ணும். காகம் வந்து சாப்பாடை எடுக்கணும். இன்னொரு மாற்று கருத்து எனக்கு இருக்குது. என்ன அப்படின்னா, உயிரோடு இருக்கிற பெரியவங்களுக்கு, அதாவது அத்தை மாமாவாகட்டும், இல்லைன்னா அம்மா அப்பாவாகட்டும், இல்லை யாராவது வயதில் முதிர்ந்தவங்களாக இருக்கட்டும், அவங்க உயிரோடு இருக்கப்பயே அவங்களுக்கு வேணும் என்னென்னலாம் கேட்குறாங்களோ அதெல்லாம் அவங்க உயிரோடு இருக்கப்பயே வாங்கி கொடுத்து அவங்கள சந்தோஷப்படுத்துறது இன்னும் ரொம்ப ரொம்ப விசேஷம்.
இந்த அமாவாசை நாளில் வந்துட்டு நம்ம யாருக்காவது அன்னதானம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒன்றும் இல்லை, ஒரு படி சாதம் வடிச்சிட்டு ஒரு தயிர் சாதமோ இல்லை எலுமிச்சம்பழ சாதமோ இல்லை ஏதோ ஒரு கலவை சாதம் செஞ்சுட்டு அது ஒரு 10-15 பேக்காக டப்பாவில் போட்டு நம்ம கோயில்களுக்கு போனோன்னா ரொம்ப வயசானவங்களாக இருப்பாங்க இல்லையா, அவங்கள்ட்ட கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. அமாவாசை நாட்களில் வந்து பசுவுக்கு வந்து அகத்திக்கீரை கொடுக்கறது இன்னும் ரொம்ப ரொம்ப விசேஷம். அமாவாசை விரத சாப்பாட்டில் வந்து சமைக்கிறப்போ நெல்லிக்காய் இருக்குது இல்லைங்களா, அதையும் சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அதனால் நம்ம வீட்டில் ஃப்ரெஷ்ஷான நெல்லிக்காய் இருந்தது. ஒரு பீஸ் எடுத்து நல்லா மிளகு ஜீரகத்தோட நுணுக்குவோம் இல்லைங்களா, அதோடய சேர்த்து ஒரு ஓட்டு ஓட்டிட்டு எப்பயும் போல் நார்மலாக வந்து வைக்கிற ரசம் தான் ரசம் வச்சாச்சு. விரத நாட்களில் ரசம் வைக்கக்கூடாதுன்னு நம்ம சகோதரிகளில் யாரோ ஒருத்தவங்க சொன்னாங்க. அதை வைக்கலாமா என்னான்னு எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள். எப்பயும் போல் சாம்பார் தான், அதனால் வெங்காயம் போடுறதோட அதை நான் நிறுத்திக்கிட்டேன். அடுத்ததாக சர்க்கரை பொங்கல். சர்க்கரை பொங்கலுக்கு வந்து முக்கால் பாகம் அரிசி, கால் பாகம் வந்துட்டு பாசிப்பருப்பு போட்டிருக்கேன். நீங்கள் சரிக்கு சரி மெஷர்மெண்ட் போடுறவங்களா இருந்தீங்கன்னா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக சொல்லுங்கள். நார்மல் வெல்லத்தை விட பாகு வெல்லம் வந்து சேர்த்து நம்ம வந்து சர்க்கரை பொங்கல் செஞ்சோம் அப்படின்னா நல்ல ஒரு டார்க் கோல்டன் ப்ரௌன் கலர் கிடைக்கும். கண்டிப்பாக பாகு வெல்லத்திலேயே வந்து பொங்கல் செய்யுங்க. அப்புறம் அதை கூட வந்துட்டு ஏலக்காய், திராட்சை முந்திரி எல்லாத்தையுமே போட்டு தாளித்து கொட்டிட்டோம்னா சூப்பராக இருக்கும். அன்றைக்கி வச்ச சர்க்கரை பொங்கல் உண்மையிலேயே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. இப்போது சமையல் ஒரு பக்கம் இருக்கட்டும், நாம் இந்த விஷயம் பேசுவோம். என்ன அப்படின்னா, பெண்கள் வந்து வீட்டில் வந்து சும்மா தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க இல்லையா. அது என்ன சும்மா இருக்காங்கன்னு எனக்கு புரியவே இல்லை. நம்ம காலையிலேருந்து நான் அந்த அமாவாசை அன்னைக்கு மட்டும் பம்பரமாக சுற்றியிருக்கேன். நான் ஒரே ஆள் தான். நிறைய பேர் என்ன மாதிரி தனியாக வந்து நிறைய பொறுப்புகளை சுமந்துக்கிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் சமையலை சொல்லலை, பொதுவாகவே வீட்டு பணிகள், மன உளைச்சல்கள், அதை பண்ணணும் இதை பண்ணணும், பணத்தை அங்கே தூக்கி போடணும், என்னென்னலாம் பண்ணலாம், என்னென்னலாம் பண்ணி கொஞ்சம் சேவிங்ஸ் பண்ணலாம் அப்படின்லாம் நிறைய பேர் என்ன மாதிரி யோசிச்சுட்டு தான் இருப்பீங்க. இருந்தாலும் நமக்கும் கொஞ்சம் அங்கீகாரம் கொடுத்து தலையை அப்படியே தடவி கொடுத்தா அவ்வளோ ஆனந்தமாக இருக்கும். ஆனால் அந்த தலையை தடவி கொடுக்கறதுங்கிற வேலையை யாருமே செய்கிறதில்ல. கையை எடுத்து நம்ம தலையில் வச்சு தடவி கொடுங்கன்னு சொல்ல வேண்டியதாக இருக்குது. அடுத்ததாக ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு பொரியல் என்னென்னா இந்த வாழைக்காய் பொரியல். எப்போ வச்சாலும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இதை வந்து ட்ரையாக ரோஸ்ட் பண்ண மாட்டேன். இந்த மாதிரி வெங்காயம் தக்காளி எல்லாம் வந்து சேர்த்து நல்லா சாந்து மாதிரி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்து வந்து சாம்பார் ரெடி ஆகிடுச்சி. இங்கே பாருங்கள், மண்பானையில் தான் நான் அன்றைக்கி வச்சேன். இறக்கி வச்சதுக்கப்புறமும் நம்ம ரொம்ப நேரமாக கொதிக்கும் இல்லைங்களா, அப்போ வந்து கொத்தமல்லி இலை தூவி அதை வந்து மூடி வச்சிடலாம். ரொம்ப மணமாக இருக்கும். அடுத்து வந்து வடை சுடுறதுக்கு வந்து சட்டியில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறேன். பக்கத்தில் வந்துட்டு பால் பாயாசம் வந்து கொதிச்சிட்ருக்கு. அடுப்பு வந்து ரொம்ப பிஸியாக இருந்ததுனால இண்டக்ஷனில் வச்சுருந்தேன். இப்போ அதை மாற்றிட்டு அடுப்பு ஃப்ரீயானவுடனே கேஸ் ஸ்டவ்வுக்கு மாற்றிருக்கேன். அதான் பக்கத்தில் அம்மாவோடைய மனையையும் இன்றைக்கி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சேன். குலதெய்வத்துக்கு வந்து சொம்பு வைக்கிறவங்க வார வாரம் தண்ணி மாற்றிக்கோங்க. டெய்லிலாம் மாற்றணும்னு அவசியம் கிடையாது. ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, குலதெய்வமோட ஃபோட்டோ இருக்கிறப்ப சொம்பு வச்சு வழிபடலாமா அப்படின்னு. ஃபோட்டோ இருக்கிறப்ப இல்லாதவங்க தான் இந்த மாதிரி சொம்பு வச்சு கும்பிடுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். என்கிட்ட ஐயாவுடைய ஃபோட்டோ இல்லை, அதனால் நான் சொம்பு ரூபத்தில் நான் இந்த மாதிரி நான் ஆவாகனப்படுத்தி வச்சுருக்கேன்.
ஃபோட்டோ இருக்கிறப்ப இந்த சொம்பு வழிபாடு வைக்கிறதுங்கிறது ஒன்றும் தவறு கிடையாது. ஏன்னா நிற சொம்பு எப்பயுமே நம்ம பூஜை அறையில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் குலதெய்வம் ஃபோட்டோ இருந்தாலுமே இந்த சொம்பை வச்சுட்டு நல்லா நிறைஞ்சி சாமி கும்பிடுங்க. இதுதான் என்னோட தை அமாவாசை வந்து படையல். சாதம், சாம்பார், வாழைக்காய் வறுவல், வடை பாயாசம், சர்க்கரை பொங்கல், ரசம். அப்புறம் வந்து அப்பளம் வந்து பொரிச்சிட்டு இருந்தேன், அதை வைக்க நான் மறந்துட்டேன். எங்கள் மாமனார் இறந்துட்டாங்க அப்படிங்கிறதுனால இலை போட்டு படையல் வைக்கக்கூடாதுங்கிறதுனால வெள்ளிக்கிணத்துல வந்து சர்க்கரை பொங்கல் வச்சுட்டு தட்டில் வந்து என்னென்னலாம் சமைச்சனோ அது வந்து வெள்ளிக்கிழமை விரதத்துக்குன்னு அதை நான் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா இவர் வந்து விரதமாக இருக்கிறதுனால அமாவாசைக்குரிய காய்கறிகளெல்லாம் போட்டு சமையலும் இதெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு போய் வெள்ளிக்கிழமை விரதத்துக்கும் நான் வச்சுக்கிட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பூஜை அறைக்கு போயிட்டு நம்ம சாம்பிராணி ஊதுபத்தி எல்லாம் ஏற்றிட்டு விளக்கு தீபாராதனை மட்டும் நான் காமிச்சிட்டு என்னோடய பூஜையை வந்து நான் முடிச்சுக்கிட்டேன். இது வந்து வெள்ளிக்கிழமை விரதத்துக்கான ஒரு பூஜை. அமாவாசை விரதம் செய்யணுன்ற சூழ்நிலையில் இருந்துட்டும் சில பேர் செய்யாமல் இருக்கீங்க. அப்படிலாம் இருக்காதீங்க. கண்டிப்பாக முன்னோர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய இந்த விஷயத்தை நம்ம கட்டாயமாக செய்யணும். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.